இந்தியாவில் பழைய தொழிலாளர் சட்டங்களுக்கு பதிலாக புதியதாக நான்கு தொழிலாளர் சட்டங்களை மத்திய அரசு அண்மையில் கொண்டு வந்துள்ளது. ஓராண்டு பணி செய்தாலே கிராஜுவிட்டி பெற தகுதி, மிகுதி நேர வேலைக்கு இரட்டிப்பு ஊதியம், பெண்கள் இரவு நேரத்தில் பணியாற்ற அனுமதி ஆகிய சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கிய இந்த புதிய சட்டங்கள் தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் நலனுக்காக கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய அரசு விளக்கமளித்திருக்கிறது. தொழிலாளர்களின் நலனை மையப்படுத்தி கொண்டுவரப்பட்ட புதிய சட்டங்களுக்கு தொழில் முனைவோர் மத்தியில் மிகுந்த வரவேற்பு கிடைத்துள்ளது.
இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற தொழிலாளர் சட்டங்களில் முதல்ல ஏற்கனவே இருபத்தேழு சட்டங்கள் இருந்ததுங்க. இருபத்தேழு விதமான சட்டங்கள் இருந்தது. அது நாலே குறியீடுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய லைசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம், அதெல்லாம் வேண்டாம், இப்போது நாலு இதுக்குள்ளார எல்லாம் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வரவேற்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, இப்போது தொழிலாளர்களுக்கு மிக நன்மை இதில் என்னென்னா, அஞ்சு பேர் இருந்தால் கூட நீங்கள் இஎஸ்ஐ எடுத்துக்கலாம். முதல்லலாம் பத்து பேர் இருந்தால் தான் இஎஸ்ஐ எடுக்க முடியும். இப்போ அஞ்சு பேர் இருந்தாலும் இஎஸ்ஐ எடுத்துக்கலாம், பிஎஃப் பண்ணிக்கலாம், பிஎஃப்க்கும் போய்க்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு முப்பது நாள் வருஷத்தில் முப்பது நாள் வேலை செஞ்சிருந்தாலும் போதும், போனஸ் கொடுத்தாகணும். ஒரு வருஷம் வேலை செஞ்சால் மினிமம் கிராஜுவிட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய சட்டங்கள்லாம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஏன்னா தொழிலாளர்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால கண்டிப்பாக எல்லோரும் வேலைக்கு ஒழுங்காக இருப்பாங்க, எங்களுக்கும் வேலைக்கு ஆள் கிடைக்கும்.
மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களின் நோக்கங்களை முழுமையாக அறியாமல் வழக்கம் போல சில எதிர்க்கட்சிகள் இச்சட்டங்களுக்கும் எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றன. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த புதிய சட்டம் தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்குமே தவிர எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என தொழிலாளர்களின் சட்ட வழக்கறிஞர் தெளிவுபடுத்தியுள்ளனர்.
மத்திய அரசாங்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டம் தான் இந்த நான்கு சட்டங்கள். இந்த நான்கு சட்டங்கள் எதுவுமே வந்து புதுசு கிடையாது. ஏற்கனவே இருக்கிற இருபத்தி ஏழு சட்டங்களை நான்கு மேஜர் கான்செப்டில் கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. அது அதன்படி பார்க்க போனால் அதோடு இல்லாத மேஜராக சிலருக்கு கிடைக்காத சில பெனிஃபிட்ஸ்லாம் கூட கிடைச்சிருக்குது. இது முழுக்க முழுக்க லேபர்ஸ்க்காக, அதாவது தொழிலாளிக்காக கவர்மெண்ட்டாக ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டங்கள் வந்து அதில் வந்து குறைபாடுகள் வந்து போக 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 தெரியும்னு நீங்கள் சிலர் சொன்னால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் குறைபாடுகளே இல்லாத அளவுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்கிறது தான் என்னுடைய இது உதாரணம்.
அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமன கடிதங்களை வழங்க வேண்டும், நிரந்தர தொழிலாளர்களைப் போல ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் விடுமுறை, நாற்பது வயதிற்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் இலவச மருத்துவ பரிசோதனை, வருங்கால வைப்பு நிதி, காப்பீடு என அடுக்கிக் கொண்டே செல்லும் அளவிற்கு புதிய சட்டங்களில் சலுகைகள் நிரம்பியுள்ளன.
முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா மெட்டர்னிட்டி லீவ். மெட்டர்னிட்டி லீவ் வந்து லேடிஸ்க்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அது வந்து முதல்ல வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே இருந்தது. பர்மனெண்ட் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற மாதிரி சில கான்செப்ட்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து யார் எம்ப்ளாய்டு இருந்தாலுமே அந்த லேடிஸுங்களுக்கு வந்து மெட்டர்னிட்டி பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மே இதுவாக இருக்கும். இதுக்கு உதாரணம் சுருக்கமாக சொல்ல போனாக்கா, இந்த நாலு சட்டங்களில் வந்து ஆக்குபேஷனல் சட்டம்னு சொல்லிட்டு that is ஒன்று கொண்டு வந்துருங்க ஃபஸ்ட்டு. இதில் அது வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸு இந்த மாதிரியான அந்த ஒரு க கம்பெனிஸில் டெவலப் ஆகும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சட்ட பிரச்சனைகள் இருக்குதுங்கிறதெல்லாம் உருவாகும்போது அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு கம்பெனி வந்து இருபத்தி ஏழு ரிட்டர்ன்ஸ் தர வேண்டியது இருக்குது. அந்த இருபத்தி ஏழு ரிட்டர்ன்ஸையும் வந்து குறைச்சி அது வந்து ஒரு ரிட்டர்ன் ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரி சிலர்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அது இப்படி ரிட்டர்ன்ஸு குறைக்கும் போது அவங்களுடைய ஒரு கம்பெனியினுடைய ஒர்க்கிங் கல்ச்சர் வந்து நல்லா தான் இருக்குமே தவிர்த்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரிட்டர்னுக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு கம்ப இன்ஸ்பெக்டர்ஸுக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் உருவாயிருக்கு. ஸோ இந்த ஓவரால் பார்க்க போனாக்கா இது வந்து ரொம்ப வெல்ஃபேர் தரக்கூடிய சமாச்சாரங்கள்.
மத்திய அரசின் தொழிலாளர் சட்டங்கள் குறித்து தவறான தகவல்களை பரப்புவோரின் கருத்துக்களை புறந்தள்ளிவிட்டு தொழிலாளர்களுக்கும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கும் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கும் இந்த சட்டங்கள் ஒவ்வொன்றும் கொண்டாடி வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று என்பதே பலரின் கருத்தாக உள்ளது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.